அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜெயக்குமார் பூசாரி. நம்முடைய அருமை சகோதரர் நம்முடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிறார். Welcome Ezhumalai தெருக்கூத்து நிகழ்ச்சி நல்ல அற்புதமான ஒரு முறையில நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த நண்பர் அவர். அந்த தெருக்கூத்து நிகழ்ச்சி யூடியூப் சேனல் வந்து பாருங்க. நல்ல ஒரு எப்படி சொல்றதுன்னா நல்ல ஒரு கலையான இந்த உலகத்துல கலைகள் பெருத்து வரணும். இந்த வயசுல இந்த கலையை ஒரு இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு. அது நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். Welcome Ezhumalai YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் சக்தி கங்கா சரணம்.
அவன் தான் போய் எடுத்தான் அந்த மாதிரியே சொல்லிக்கினேன்.
ஓ, அப்படி இருக்க நீரிடை உறங்கும் சங்கு,
ஆமா
நீரிட உறங்கும் சங்கு, நீரிட உறங்கும்
நீரிடை உறங்கும் மேரி.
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 அதாவது
ஆ
அதாவது
நீரிடை உறங்கும், அதாவது நீர் இருக்குது, தண்ணி வந்துக்கினே இருக்கு அயோத்தியில.
ஆமா ஆமாங்க.
அந்த சங்கு இருக்குதே நத்த, அது தூங்கினே இருக்கும்.
ஆமா. ஆஹா தூங்கினே இருக்கும்.
ஏன்னு கேட்டா எப்ப பார்த்தாலும் தண்ணி வரும்.
ஆமா.
நீரிடை உறங்கும் மேரி, நீர் என்றால் அதாவது எருமாடானது அயோத்தியில எப்பதான் போனது அது மாதிரி படுத்துனே இருக்கும்.
மேரி. ஆஹா. எருமாடு. ஆமாங்க. படுத்துனே இருக்கும்.
எப்ப போனாலும் மேய்ச்சல் இருக்கும்.
கண்டிப்பா.
நீரிடை உறங்கும் மேரி, தாரிடை உறங்கும் தன் வண்டு.
மேரி. வண்டி. ஆஹா.
அதாவது ஒரு மலரிலே தேன் எடுத்தா போதும்.
ஆமாம்.
அதனால அந்த வண்டானது ஒரு மலர்லே போதும்.
ஆஹா. ஆஹா.
அதனால அது உறங்கினா. தாமரை உறங்கும் செய்யால், இந்த அயோத்தியில வன்மை என்பதே கிடையாது, சண்டை என்பது கிடையாது, பொறாமை என்பது கிடையாது, ஏழ்மை என்பதே கிடையாது.
தாமரை உறங்கும் செய்யார். ஆமாம். கிடையாது. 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 சாபாஷ். அச்சா பௌத் அச்சா.
அப்பேற்பட்ட அயோத்தி, அந்த அயோத்தி அரசனாகிய தசரத சக்கரவர்த்திக்கு யாரு?
ஆமா. ஆஹா. ஆஹா. தசரத சக்கரவர்த்திக்கும்.
தசரத சக்கரவர்த்திக்கு குமாரனா விளங்கக்கூடிய டேய் யார் தெரியுமாடா?
ஆஹா. ஆமாம். ஓ. ஆஹா.
கோசலை, சுமத்திரை, கைகை.
கோசலை சமுத்திர கைகை.
எத்தனை பேரு?
ஆ மூன்று.
மூன்று பேர்.
ஆமா.
அதுல என் அண்ணன் ஆகிய கோசலைக்கு என் அண்ணன் ராமாவும், ஆமா ராமன்.
ஆஹா. ஏ ராவணா. ஆஹா. ஆ
அதாவது கைகைக்கு பரதனும், சுமத்திரைக்கு சத்துருக்குடல் லட்சுமணன் பிறந்த பையா.
பரதனும். ஆஹா. ஆ சூப்பருங்க. ஆஹா.
ஆமா மச்சான்,
ஆ. ஓ வாங்க, உங்க மச்சம் ஒன்னதாங்க கேக்குறாங்க.
ஓ வாங்க லட்சுமபிரான்.
ரெண்டு பேரும் தான் இருக்கணும். ஏன்னு கேட்டா
ஏ
ஆ
இப்ப நான் யாரு? லட்சுமண பெருமாள்.
லட்சுமணன்.
ஆமா.
நான் எங்க அண்ணன் கூட இருக்கிறேன், பெரிய அண்ணன் கூடவே.
ஆமா
ராமபிரான் கூடவே இருக்கிறீங்க.
ஆமா ஆமா, எங்க தம்பி இருக்கான் பாரு
ஆ ஆமா.
ஆமா.
சத்துருக்குனா, அவன் எங்க சின்ன அண்ணன் கூட இருக்கிறான்டா.
சத்ருக்க
சின்ன அண்ணன் கூட இருக்கிறார்.
அது என்ன காரணம்?
அதானே புரியலையே.
என்னன்னு ஒண்ணும் தெரியலையே.
அது என்ன தெரியுமா?
என்னங்க?
அதான்டா ஒரு அர்த்தம் இருக்குது.
என்ன?
என்ன
ஏனென்றால் அது புத்திரகாமேசி யாகம் செய்து
ஆ ஆ
செய்தி?
அந்த புத்திரகாமேசி யாகத்திலே பாயசம் கிடைத்து
ஆ
ஆமா.
அந்த பாயசத்தை எங்க அப்பா எடுத்துட்டு வந்தாராம்.
ஆ ஆ சேர்த்து வந்தாரு.
சரிப்பா.
எடுத்துட்டு வரும்போது எங்க அம்மா மட்டும் அங்க இல்லையா.
ஆ ஓ, உங்க அம்மா இல்ல அங்க,
பெரிய அம்மாவும் நடமாவும் அங்க இருக்காங்க.
அங்க இருந்திருக்காங்க.
ஆ
கைகை அம்மாவும் கோசல அம்மாவும் ரெண்டு பேரும் இருக்காங்க.
ஆ கோச்சல அம்மாவும் அங்க இருந்திருக்காங்க. ஆ
இருக்கிறாங்க.
என் தந்தையாகி தசரத சக்கரவர்த்தி
ஆ
ஆ
அந்த பாயசத்தை கொடுத்து அனைவரும் புசியுங்கள், இதன் மூலம் புத்திரஸ்தானம் உண்டாகும் என்று தெரிவித்தார்களாம்.
ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி.
ஆமாங்க.
அதனால் வேண்டி
ஆ
ஆ
இவர்கள் இருவரும் பாதியாக பகிர்ந்து கொண்டார்களாம்.
பகிர்ந்து கொண்டார்கள்.
ஆமா.
அந்த பாதியிலே கைகை அம்மனாது அதன் பாதியை என் அம்மா குடிச்சாடா சுமத்திர வந்த பிறகு.
ஆ ஆ ஓ
ஓ
கோசலை அம்மா இருக்கா, அந்த அம்மா அவங்க பாதி எங்க அம்மா கொடுத்தாங்களாம்.
ஆ அதே பாதி கொடுத்துருக்குறாங்க.
அதான்
அதன்படி அந்த கோசலை அம்மா கொடுத்ததன் காரணமாக நான் எங்க அண்ணன் ராமன் மேலேயே தான் இருப்பேன்.
ஆமா, நீங்க ராமமலையே இருப்பீங்க.
சரி, இருங்க
ஆமா,
ஆ
இருங்க இருங்க.
அந்த கைகை அம்மா கொடுத்துக்காங்களா
ஆ ஆ
ஆமாம்,
பரதன் கூட என் தம்பி சத்துருக்கன் இருப்பான்டா.
ஆ
பரவாயில்ல பரவாயில்ல.
அப்படி
ஆ
ஏ
ராமலட்சுமணனாகும் இப்படி நாங்கள் வாழ்ந்து கொண்டு வந்தோம்.
ஆமா ஆமா
ஆமாம்
எங்கள் பொல்லாத தலையெழுத்தால், அதான் சொன்னான்
ஆமா. அந்த கூனினுடைய வஞ்சகத்தால்.
கூனினுடைய வஞ்சகத்தால்.
ஆமா.
சொன்னாருங்க அவங்க அண்ணன்
அதாவது
கைகேயனுடைய வார்த்தையால்.
சொல்லிட்டாரு.
தசரத சக்கரவர்த்தி இருக்காரு.
ஆமா.
சரி, அப்படி இருக்க ஏதோ காரணம் தெரியவில்லை.
ஆ ஆ
ஆமா
என் அண்ணாவாகிய ராவணன் அழைத்திருக்கிறார்.
ஆ ஆமா.
ராமபிரான்.
ஏன் தெரியுமா? இப்ப நான் போகணும் தான் விட்டுருவேன்.
ஆ ஆ
ஏன் தெரியுமா போகணும்? என் அன்னையாகிய
ஆ சீதா பிராட்டி.
என் அன்னையாகிய சுமித்ரா என்ன செய்ய தெரியுமா?
ஆ சுமத்ரா உங்க உங்க அம்மாவா?
எங்க அம்மா சுமித்ரையானது அது என்ன, என் அண்ணனாகிய ராமபிரான்
ஆ ஆ ஆ ஆ
ஆ
கையாயின் சொற்கேட்டு காணக்கு வரும்பொழுது எங்க அம்மா சொன்னாங்களா என்கிட்ட.
ஆ என்னன்னு?
என்ன சொன்ன தெரியுமா?
ஆ
அடே லட்சுமணா,
ஆ
ஆ
ராமனோடு நீ செல்ல வேண்டும்.
ஆமா.
செல்ல வேண்டும்.
எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா?
எப்படி?
எப்படிங்க?
தம்பியாக செல்லப்படாது,
ஆ
சாபாஸ்
ஒரு அடிமையாக தானே செல்ல வேண்டும்,
சாபாஸ்
ஓ சரி.
ஒரு ஏவல்காரனாக செல்ல வேண்டும்
ஆ
செல்ல வேண்டும்.
என்று தெரிவித்தாள்.
ஆமா.
அந்த ராமனுக்கு ஏதாவது ஒன்று ஆகுமே ஆனால்
ஆனால்
ஆமாம் ஆமாம்
அது அவனுக்கு ஆகப்படாது, முதல்ல உனக்கு தான் ஆகணும்,
முதல்ல உனக்கு தான் ஆகணும். ஆ
ஆமாங்க
பிறகுதான் அவனை குறிக்கணும்
ஆமாங்க.
ஆமா ஆமா.
அப்படின்னு தெரிவித்திருக்கிறார்.
சபாசுங்க.
என் அன்னை சொற்பிரகாரம் அதான் சொன்னான்.
ஆ ஆமா.
எப்பயுமே தந்தை தாய் வாக்கிய பரிபாலனம் செய்தவன் தசரத குமாரரா.
ஆ ஆ தசரத
தசரத குமாரன்.
இந்த உலகத்திலேயே
குமாரர் ராமன். ஆ
ஆமாம்
அன்னை தந்தை வார்த்தையை கேட்டவன்.
ஆமா.
அவங்க அப்பா சொல்லிட்டாரு, அவங்க அம்மா கேட்டாங்க. அவங்க அப்பா சொன்னது பார்த்தாரு அவரு.
கேட்டாங்க. இல்ல, அவ்வளவுதான்.
இருந்தாலும் அம்மா சொல்லே போக சொல்லிட்டார்.
ஆமாங்க.
அப்பேர் வந்து என் அண்ணன் ராமன்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி இருக்க அண்ணா என்னை அழைத்திருக்கிறார்.
ஆ சரி.
நான் அண்ணனாக இல்லை, நான் ஒரு அடிமையாகத்தானே சென்று அண்ணனை பார்க்க வேண்டும்.
ஆ ஆமா. அதோ.
அண்ணன் இருந்தால் தம்பி வந்து அழைத்துட்டு வரேன்.
ஆ
சாமி
ரகுராமச்சந்திரமூர்த்தி என்னோட தம்பி, தம்பி லட்சுமணா,
வந்துட்டார். ஆ
அண்ணா அண்ணா அமருங்கள் அண்ணா.
தம்பி அமருங்கள் அமருங்கள். ஆ ஆ ஆகட்டும், போடு.
ஓ அண்ணா,
தம்பி.
ஓ
ஆ
ஓ அண்ணா உன் பாதம் வந்தானா. அண்ணா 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 உன் பாதம் வந்தானா வந்தானா.
தம்பி தம்பி அண்ணா உன் பாதம் வந்தனா.
ஓ அண்ணா, அண்ணா உன் பாதமலர் தம்பி லட்சுமணன்
தம்பி அண்ணா உன் பாதமலர் தம்பி லக்ஷ்மணன் நானும்.
அண்ணா, அண்ணா உன் பாதமலர் என் தம்பி லட்சுமணன்
ஏ அண்ணா உன் பாதமலர் தம்பி லக்ஷ்மணன் நானும்.
அருமை மலர்கள் கொண்டு பெருமையாய் போற்றுவேன்.
ஏ அண்ணா உன் பாதமலர் ஒரு நாள் தம்பி
அண்ணா,
கையை மேல வச்சே பேசக்கூடாது,
தாங்கள் பொற்பீட பொற்பாத பொற்திருநாமருக்கு மணிந்து
மேலேயே டச் பண்ணக்கூடாது.
சரி,
உமது அடிமையாக விளங்கக்கூடிய சகோதரன் வந்தனம் அண்ணா.
நோட்டீஸ்.
வாழ்க வளமுடன் தம்பி. இருந்தாலும்
ஆமா
அண்ணா, ஆ ஆமாண்ணா.
என் ஆசீர்வாதம் கொடுத்தேன், அன்பான மகிழ்ச்சி உனக்கு. உன்னை இந்த நேரத்திலே ஏன் அழைத்தேன் தெரியுமா?
ஆ அண்ணா, அழைத்த செய்திகள் என்னமோ?
ஆஹா
அண்ணா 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 அண்ணா, நீங்கள் அழைத்த செய்திகள் என்னமோ என்னமோ?
தம்பி என்னமோ
அண்ணா, தம்பி, அந்த அழைத்த செய்திகள் என்ன? இந்த தலைக்கும் சபையதனில்
என் அழைத்த
செய்திகள் என்ன? இந்த தலைக்கும் சபையதனில்
என்னை
அரிய தெரிய இந்த அறிவிக்க வேண்டும் அண்ணா.
என்னமோ ஒரு நாள் தம்பி
அண்ணா, என்னை இவ்வளவு நேரமாக இல்லாமல் பர்ணகசாலையில இருந்தவனை ஓட்டோட்டமாக ஓடி வந்து என்னை அழைத்தார்களே, அண்ணன் அழைக்கிறார் தெரிவித்தார்களே, காரணம் என்ன அண்ணா?
ஓஹோ, உன்னை ஏன் அழைத்தேன் என்ற விளக்கத்தை நான் கொடுக்க வேண்டும்.
உண்மைதான் அண்ணா. ஆமாம் அண்ணா.
உரைக்கிறேன் வா. அருமையன் தம்பி கேளாம், அருமையன் தம்பி கேளாம், அயோத்தி நகரை விட்டோம், பெருமையா நாமம் இந்த புண்ணியம் தீர்த்தம் வந்தோ. அருமையன் தம்பி அயோத்தி நகரை விட்டோ பறிவுடன் விட்டிருக்க பன்னகசாலை உன்றி சிறப்புட நமத்தினியும் சீக்கிரம் வருவ தம்பி.
அண்ணா அண்ணா
தம்பி லட்சுமணா, அன்னையாருடைய கட்டளைப்படி தண்டகருடைய வனம் வந்துவிட்டோம்.
உண்மைதான் உண்மைதான்.
இந்த வனமோ கொடிய மிருகங்கள் வாழக்கூடிய வனம்.
ஆமாம்
இந்த வனத்திலே உயிர் பெற்று வாழ வாழ வேண்டுமானால் நாம் கானகம் வந்தது மூன்று பேர்கள்.
ஆ ஆமாம்.
இந்த ராமன், ராமனுக்கு பாரியாக கொள்ளக்கூடிய என் மனைவி ஜானகி, எனக்கு உறுதுணையாக வந்தக்கூடிய தம்பி லட்சுமணன்.
என் அன்னை. ஆம் அன்னை. ஆமாம் அண்ணா.
ஆகனால மூன்று பேர் உயிர் பெற்று வாழ வேண்டுமானால் முதலிலே தங்குவதற்கு இடம் வேண்டும்.
ஆ வர வேண்டுமானால் ஆகட்டும்.
ஆகனால என்னுடைய வார்த்தையின்படி ஒரு பர்ணகசாலை ஏற்பாடு செய்து எங்களுக்கு கொடுத்ததே உண்டானால் தங்குவதற்கு இட இடம் சரியான அமைப்பு கொடுத்தால் இரண்டு பேர்களோடு உறங்குவோம்.
ஆ அண்ணா. ஆமாம். ஆ
பிறகு எங்களுக்கு உறுதுணையாக நீயும் நிற்பாய். முதலிலே பர்ணகசாலை ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா. அண்ணா இதோ பர்ணசாலை வந்தீர்கள்.
ஆ
ஏண்டா நமது அண்ணாவின் சொற்படி பர்ணசாலை அமைக்க வேண்டும்.
ஓ ஆமா, அமைக்க வேண்டும். ஆமா, படைக்க
ஏனென்றால் தம்பி உள்ளான் அப்படி சொல்லக்கூடிய
அடைக்காஞ்சான்
ஆமா ஆமா.
அண்ணன் சொற்பதான் பர்ணகசாலை. இந்த பர்ணகசாலை அமைத்தேன் பர்ணகசாலை அமைத்தேன்
பர்ணகசாலை அமைத்தேன் லட்சுமண பெருமான் பர்ணகசாலை அமைத்தேன்
பர்ணகசாலை அமைத்தேன் பெருமாள் பர்ணகசாலை அமைத்தேன்
சாலை அமைத்தேன் லட்சுமண பெருமான் பர்ணகசாலை அமைத்தேன்.
பர்ணகசாலையதை பறிவுடன் அமைத்தேன்.
ஏ பர்ணகசாலை அதை பறிவுடன் நான்
பர்ணகசாலையதை பறிவுடன் அமைத்தேன்.
ஏ பர்ணகசாலை அதை பறிவுடன் நான் அமைத்தேன்.
நானும் அண்ணா உங்கள் சொற்பிரகாரம் இதோ பர்ணகசாலை அமைத்திருக்கிறது பாருங்கள் அண்ணா.
தம்பி, ஆ பர்ணகசாலை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறாய்.
ஆமாம் அண்ணா.
இருவரும் தங்கி விளையாடுவதை பார்த்தார்.
ஆமா
ஆமா
அந்த பர்ணகசாலை இருவரும் உற்று நோக்கி பார்த்தார்.
ஆமா
என்ன சிங்காரம், ஏது அலங்காரம்!
ஆமா
இந்த பர்ணகசாலை இந்த வனத்திலே தங்குவதற்கு அமைப்பு கொடுக்கக்கூடிய இடம்.
ஆமாங்க.
இந்த இடத்திலே தங்குவதற்கு இடத்தை அமைத்து கொடுத்து விட்டாய்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. ஆமா
ஆனால் பசியை ஆற்றுவதற்கு இந்த கானகத்தில் என்ன கிடைக்கும்?
ஆ
கந்த முதல்ல காய்கறி
கந்த மூலங்கள் என்று சொல்லக்கூடிய மாப்பழ வாழை இந்த கனிகளை கொண்டு வந்தால்,
ஆமா
உண்டு பசியாரலாம்.
ஆமாம் அண்ணா. அண்ணா சரி
கனிகளை கொண்டு வர வேண்டுமானால் கானகம் சென்று சீக்கிரம் கொண்டு வருகிறாயா?
ஆ சென்று கனிகள் பறித்து வந்து இதோ கனிகள் பறித்து வந்து ஆகட்டும்.
புறப்படுங்கள். ஆகட்டும்.
அண்ணன் அவர் சொற்படிக்க பெருமாள்
அண்ணன் அவர் சொல் படிக்க
அண்ணன் அவர் சொற்படிக்க லட்சுமணன்
அண்ணன் அவர் சொல் படிக்க லட்சுமணன்
அதிவேகமாகவே நான் நடந்தேன்.
அதிவேகமாகவே நான் நடந்தேன்.
அதிவேகமாகவே நான் நடந்தேன். அந்த காய்கனி கந்த மூலம்
காய்கனி கண்ட மூலம் இந்த வேலை,
காய்கனி கந்த மூலம் வேலை
காய்கனி கண்ட மூலம் இந்த வேலை.
நானுமே
பெருத்தி விட்டோம்.
ஏண்டா அதை மாதிரி மா பல வாழை சொல்லக்கூடிய உன் கடிகளையும் அதை பண்ணி என்னென்னவோ இன்னும் பல பலவிதமான பழங்கள் பறித்து விட்டோம்.
ஆமா, மூக்கணியை. ஆமா சாமி, மாம்பழம். ஆமா.
ஆனால் ஒன்று தெரியுமா?
ஓ, என்ன சாமி
ஓ, தின்னக்கூடாது சாப்பிடக்கூடாது கேக்குறியா?
இதை சாப்பிடக்கூடாது?
டேய் டேய் டேய், ஏன் தெரியுமா?
ஓ ஏ ஆமாம்.
என் அன்னை தெரிவித்திருக்கிறார். டேய், இந்த பதினான்கு ஆண்டும் உன் அண்ணனோடு இருக்கும் வரை உனக்கு ஊன் உறக்கம் இருக்கப்படாது.
ஓ, பதினான்கு ஆண்டும் இருக்கும் வரை
என்னது?
ஓ தூக்கமே இருக்கக்கூடாது.
தூக்கமே இருக்கப்படாது.
ஆமா ஆமா.
அதோடு அல்லாமல் நீ எந்த உணவும் அருந்தப்படாது.
ஆஹா, உணவும் அருந்தப்படாது.
அப்படின்னு தான் நீ தூங்காதிருப்ப.
ஆமா,
நீ உணவு அறுசுவையோடு உணவு எந்த உணவுமே அருந்தக்கூடாது. காய்களுக்கு எந்த உணவு எதையும் சாப்பிடப்படாது.
சாப்பிடக்கூடாது,
அண்ணனுக்கு எந்த ஒரு அன்னைக்கும் எந்த ஒரு தீங்கும் வரப்படாது.
வரப்படாது.
ஊனுறக்கம் இல்லாமல் பாதுகாக்க வேண்டும்.
ஆமாம்,
உன் அன்னை காற்று இட்டார வேண்டிய பொறுப்பு தான் எங்க அம்மா சொல்லிக்கிறாங்களா.
ஆமாங்க.
ஆனா தானே நான் சாப்பிடறது இல்ல. எங்க அண்ணனுக்கே தெரியாது இதை.
ஆ, சாப்பிடாது.
எங்க அண்ணனுக்கு கொடுக்கலாமா?
சரி சரி சரி. ஆ குடு.
அண்ணா அண்ணா,
தம்பி காரணம் சென்றார்.
ஆமாம் அண்ணா, அண்ணன் சென்று பசி போ அண்ணா, இதோ கொண்டு வந்திருக்கேன் பாருண்ணா.
இந்த பசியை போக்குவதற்கு என்ன கொண்டு வந்து கொண்டிருக்கிறாய்? அப்படியா?
ஆமா அண்ணா, ஆமா அண்ணா, கட்டி வந்திருக்கேன் அண்ணா.
மாப்பழ வாழை கனி கொண்டு வந்து கொண்டிருக்கிறாய். ஆகையினால சீதா, நீ பகிர்ந்து கொடுக்கிறாயா?
அண்டவா காலகு சென்றவர் அவர் சாப்.
பசியோடு இருப்பார்.
ஆமா, இந்தா இது நீங்க சாப்பிடுங்க.
அதனால
ஏண்டா எனது அண்ணியான தாய்க்கு சமமாக தருகிறது.
ஓ, ஆமா ஆமா ஆமா, கூடாது.
நான் இதை சாப்பிடவும் கூடாது, வேண்டாம் என்று சொல்லவும் படாது.
ஆனா அண்ணி சொல்ல படாது.
அதனால் இதோ என் தொடையிலே அறுத்து இதை நான் மறைத்து விடுகிறேன்.
அறுத்து வா சுவாபாஸ்
சாய், இப்போ காலை உணவுக்கு கொண்டு வந்து விட்டாய்.
மறைத்து விட்டார்.
ஆமா
இன்று பொழுது போய்விட்டது.
ஆமா, மாலை
ஆமாம் சார்.
இன்று பசியை போக்கிவிட்டோம்.
ஆமா
மாலை உணவுக்கு
மாலை பசியை எடுத்து விட்டால் இந்த மாலையில் இருக்கக்கூடிய பசி எப்போது தீர்வது?
ஆமா ஆமா, ஆகட்டும், சென்று வருகிறேன் அண்ணா.
அதனால மீண்டும் கானகம் சென்று கனி கொண்டு வருகிறாயா?
ஆ ஆ ஆகட்டும் அண்ணா,
புறப்பட பத்திரம், புறப்படு.
படிக்கிறாங்க.
சென்று வருகிறேன்.
கசமான உணவு கீழே வச்சு.
ஆகையினாலே சீதா, என் தமையனாரும் கானகம் சென்று விட்டார்.
ஆ ஆஹா, ஆமா, பர்ணகசாலை உண்டு.
சற்று நேரம் ஓய்வு எடுக்கலாமே.
போய்க்கின்னு அப்படியே கீழே படுத்துவா.
ஆமா, கறி வைக்கணும், பறிக்கணும், பறிக்கணும், கறி வைக்கணும். ஆமா,
அட கனகத்தான் நடந்தேன் இப்போ கனிகளை கொண்டு வர நான் வேகமாய், கனிகளை கொண்டு வர அதிவேகமாய், கொண்டு வர அதிவேகமா, கனிகளை கொண்டு வர அதிவேகமாய்.
ஐயா
ஏண்டா
இருங்க,
என்னடா?
இந்த வாலாயத்துல ஏதோ எழுதி இருக்கு.
ஆகாமாக்கமாக வருகிறது.
ஆகாய மார்க்கமாக இருந்து இந்த வாள் வந்து கீழே விழுந்தது.
சரி,
இந்த வாளுல ஏதோ ஒண்ணு எழுதியிருக்காங்க.
அதுல ஏதோ வாசி
அதை வாசித்து பாரு.
ஆ, அருகில் இருக்கக்கூடிய ஆளை வெட்டவும்.
ஆஹா,
இப்போ இங்க ஆள் யாருமே சுத்தி பத்தி பார்த்தா யாரும் இல்ல.
யாருமே இல்லையடா.
ஆலமரம் இருக்கு.
ஓ, அதை விட்டுலாமா?
இந்த ஆலமரத்தை வெட்டுங்க.
ஆ,
ஆ,
கரமதில் வால் எடுத்தேன் லக்ஷ்மணன், கரமதில் வால் எடுத்தேன்.
இப்படியாக லட்சுமி பெருமனாகப்பட்டவர் சத்து ஓய்வாகலாம் என்று ஆலமரத்தை அடிவால்
பட்டவர் என்று ஆலவிருட்சத்தில் அமர்ந்திருக்க தருவாயில்
ஆகாமார்க்கமாக ஆகாவாலாகப்பட்டது.
பட்டது.
அது கீழே விழ அது எடுத்து வாசித்து பார்த்தால் அது அதாவது அருகில் இருக்கிற ஆளை வெட்டவும் அதுல எழுதியிருந்தது.
கீழே விழ பார்த்தால் ஆ இருந்தது.
சுத்தி முக்க பார்த்தா ஆள் யாரும் இல்லை.
ஆள் யாரும் இல்ல, ஆலமரத்தை வெட்டணும்.
ஆமா, அப்போ ஆலமரத்திற்கு முன்னே ஜம்புகுமாரனாகப்பட்டவன் சூர்பனாக மகனாகப்பட்டவன் இறந்து போய்விட்டான்.
ஆ ஆ ஆ ஆமா இறந்து விட்டான்.
தினந்தோறும்
ஆ சூர்பனங்கை மகனுக்காக வேண்டி ஆமாம் விடா கஞ்சி கொண்டு வருவது வழக்கம்.
மகனை பார்ப்பது நந்தவனம் வருவது பழக்கம்.
என் பிள்ளை அவன் பசித்தீர அவன் பிரியமுடன் கையில் எழுந்து கொண்டு பிரியமுடன் கையில் பழங்களை கொண்டு
படிக்கிற பாரு, தோகிற பாரு, கட்டு போய்க்கிற மகனே.
மகனே, ஐயோ என்ன செய்தே என் அரியரி வாசுதேவாயம்
ஐயோ என்ன செய்வேன் ஹரிஹரி வாசுதேவா.
கண்ணே பையரவன் அணிந்த ஈசா என் பாலனும் மாண்டான் ஐயோ கண்ணே.
ஐயோ, செய்யாதே காரியத்தை செய்ய துணிந்தான் பாவி.
செய்யாத காரியத்தை
கண்ணே
அவன் செய்யவே துணிந்தான் பாவி.
செய்யுதே நயுதே என்ற உள்ளம் நான் என்ன செய்ய போ கண்ணே. ஐயோ கண்ணே என்ன செய்வேன்?
ஐயோ கண்ணே என்ன செய்வேன்?
ஐயோ கண்ணே நான் என்ன செய்வேன்?
ஐயோ கண்ணே என்ன செய்வேன்?
ஆறாத துயருங்க நேர்ந்ததையோ, ஆறாத துயருங்க நேர்ந்ததையோ, அவன் செய்யாத காரியத்தை, அவன் செய்யாத காரியத்தை செய்ய துணிந்தானே படுபாவி, செய்ய துணிந்தானே படுபாவி. சண்டாளன் படுபாவி மகனே, மகனே, உன் தந்தை இறந்த பிறகு உன்னை ஒரு பெருமையாக, உன்னை பெருமையாக வளர்த்து உன் தாய் மாமனா இருக்கும் ராவணனை கொள்வதற்காக உன்னை வளர்த்தினடா கண்ணி. இந்த காலத்திலே தவம் செய்து ஈஸ்வரனை கோரி தவம் செய்து வரம்பெற்று உன்னால் ராவணன் மடிய வேண்டும் அப்படி என்று அள்ளும் அறுபதாயிரம் இந்த காலத்திலே வளர்த்து வைத்திருந்தேன். என் பிள்ளையை கொண்டு விட்டான். என்னை பிள்ளை, என்னுடைய பிள்ளையை கொண்டவர் இங்கதான் இருக்க வேண்டும்.
ஏன்னா ஏன்னா
காலடி போடுறோம்.
ஏ
இப்போ பச்சை ரத்தம் அப்படியே ஓடுது.
உண்மை.
காலடி
இப்போ இந்த பச்சை ரத்தம் இப்ப ஓடுறதுனால இது இப்பதான் யாரோ பண்ணிருக்கிறாங்க.
இந்த நிமிடம்
இப்ப பண்ணவங்க இங்கதான் இருக்கணும்.
இங்குதான் இருக்க வேண்டும்.
தோபருமா காலடி,
இந்த காலடி,
நரவாடை வீசுகிறது.
இந்த காலடியே பார்த்துட்டு நம்ம போனோம்.
இந்த பாதம் எங்கே இருக்கிறதோ அதை பார்த்தால் இந்த காட்டிலே இந்த காலத்திலே என் பிள்ளையை கொண்டவனை கண்டுபிடிக்கலாம்.
ஆ ஆ ஆ யாரு இருக்கிறாங்களோ அவன் தான் கொண்டவன்.
அதானே பார்க்கலாம்.
அதேதான்.
தாதா
தாரா
இவராண்டி, இவராண்டி,
இவர்தாண்டி, இவர்தாண்டி, இவர்தாண்டி.
எனக்கேற்ற நாயகர் இவர்தாண்டி,
இவர்தாண்டி, இவர்தாண்டி.
அவர் இவர்தாண்டி. ஆஹா என் மைந்தானம் போனாலும் போகட்டும், இந்த மன்னன் என்னோடு சேரட்டும். என் மைந்தானம் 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 என்னோடு போகட்டும், மன்னன் என்னோடு சேரட்டும்.
என் மைந்தனும் போனாலும் போகட்டும், இந்த மன்னன் என்னோடு பேசாரட்டும்.
என் பிள்ளை போனாலும் போகட்டும், பிரியமா என்னோடு சேரட்டும்.
என் பிள்ளை போனாலும் போகட்டும், இந்த பிள்ளையை என்னோடு சேரட்டும்.
இந்த பிரியமா என்னோடு போகட்டும்.
யார் மாதா எனக்கு வர கோபம் அப்படி கச்சு மென்னு தின்னுடுவான்.
நீ ஏ
புள்ள சேர்த்து விட்டா அடையாளம் கண்ணு போய் அவனை நான் கொல்லாத விட மாட்டேன்னு மணி நேரம் கங்கணம் கட்டி ஓடியிருந்தா.
உனக்கு தெரிந்த ஏன் இப்படி இவ்வளவு பெருமையோடு என் பிள்ளையை வளர்த்து என் பிள்ளையை கொன்றவனை கொல்லாமல்
உள்ள போன போமா.
ஆ ஆ ஆ பின்ன நம்ம அவனை கொல்றவனை தான் கொண்டான்னு தெரியுது.
அண்ணவனை பார்த்து அவன் மீது போக்கிறாயே, அவன் மீது ஆசைப்படுகிறாயே. இந்த மன்னரை நான் சேர்ந்து இந்த மன்னர் என்னோடு இறங்கி எனக்கு மணவாளனாக எனக்கு புருஷனாக வந்து விட்டால் இந்த மாதிரி புள்ள பத்து புள்ள பெற்றிருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஓ இந்த பத்து புள்ளைய வச்சு வாங்க.
மண்ணும் பிரகாசமணி. ஆஹா ஆஹா, எனக்கு மாமனாய் வந்து உதித்தம்
மணி பிரகாசமணி எனக்கு மணவாய் வந்துதித்த
பின்னும் பிரகாசம் உள்ள இவர் மாமாதானோ அழகன் தோல் இந்த மின்னும் பிரகாசமணி
இந்த மின்னும் பிரகாசமணி
இந்த வேந்தரை நான் என் கண்ணால் கண்ட போது
இந்த வேந்தரை என் கண்ணால் கண்டபோது
என்னால் கண்ட மையல் கொண்டேனே. மாமாதானால் உந்தன் மீது நான் மையல் கொண்டேனே, மையல் கொண்டேனே. மையல் கொண்டேன் கொண்ட தையல் உந்தன் மீது, மையல் கொண்டேன் கொண்ட தையல் உந்தன் மீது, செய்யாத காரியத்தை செய்ய துணிந்தேன் பாவி.
போகட்டும். இந்த உருவத்தோடு அழகையாக இருக்கும்படியான இந்த சூர்பனங்கை இந்த கணவரை பார்த்து மோகித்தால்
ஆமா.
ஆமா.
இந்த அழகுல யாராவது வருவாங்களா?
ஆ, இந்த மாதிரி போனா இந்த மாதிரி நீ போனா செத்தாடு கூட எழுந்து ஓடிவிடும்.
யாராவது போனா கண்டிப்பா என் உருவத்தை மாற்ற வேண்டும்.
ஆமா. ஆமா.
நான் ஏற்கனவே உரைத்தேனே, அதன் பிரகாரம் அழகு சூர்பனங்கையாக மந்திரஜாலம் இந்திரஜாலம் ஐயந்திரஜாலம் கூடு விட்டு கூடு பாய்வது இந்திரஜாலம் மந்திரஜாலம் அனைத்தும் தெரியும்.
ஆ அழகு சூர்பனங்கை. ஆ ஆ ஆ ஆமா மாற்றி ஆ அழகு சூர்பனையே அங்க வந்தா ஆ.
அதன் மூலியமாக இந்த உருவத்தை மாற்றி ஒரு மாயா, அதாவது மாயா அழகு சூர்பனங்கையாக இதோ வந்தார். அப்போது ஒண்ணு.